சார் என் பேர் கார்த்திக். நான் பிரசிடென்சி காலேஜில் ஃபஸ்ட் இயர் பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன். சார், இப்போ ஜனநாயகம்னா என்ன சார்? அதை பின்பற்றதுனால நம்ம பின் வாழ்க்கையில் நம்ம எந்தெந்த மாற்றங்கள்லாம் அடையலாம் சார்? இதான் என்னோட கொஸ்டின்.
கார்த்திக், ஜனநாயகம் என்றால் என்ன என்கிற கேள்வியை தம்பி கார்த்திக் எழுப்பியிருக்கிறார். உலகம் முழுவதும் இன்றைக்கு அனைத்து நாடுகளும் பின்பற்றுகிற ஒரு மகத்தான அரசியல் கோட்பாடு ஜனநாயகம். ஜனம் என்பது மக்களை குறிக்கும். நாயகம் என்பது முதன்மைத்துவத்தை அல்லது தலைமைத்துவத்தை குறிக்கும். ஜனங்களை, மக்களை முன்னிறுத்துகிற ஒரு கோட்பாடு. நான் அடிக்கடி மேடைகளில் சொல்லுவேன், புவியீர்ப்பு விசையை நியூட்டன் கண்டுபிடித்தார், ஆற்றல் மாறா கோட்பாட்டை ஐன்ஸ்டீன் கண்டுபிடித்தார். இப்படி விஞ்ஞானிகள் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்ததன் விளைவாக மனித குலம் இப்போது மாபெரும் முன்னேற்றத்தை, புரட்சிகரமான முன்னேற்றத்தை சந்தித்து வருகிறது. அதேபோல அரசியல் தளத்தில் கண்டுபிடிப்பு என்று சொன்னால், மகத்தான கண்டுபிடிப்பு என்று சொன்னால் அது ஜனநாயகம் என்கிற கோட்பாடு தான். அதுதான் இன்றைக்கு விளிம்பு நிலை மக்களை பேச வைத்திருக்கிறது, உரிமை கோர வைத்திருக்கிறது, அமைப்புகளை உருவாக்குவதற்கான சுதந்திரத்தை தருகிறது, போராடுவதற்கான உரிமையை தருகிறது, பிரதிநிதித்துவம் கோருகிற உரிமையை தருகிறது. கல்வி வேண்டும், அதிகாரம் வேண்டும், வேலை வாய்ப்பு வேண்டும் என்று போர்க்குரல் எழுப்புவதற்கான சுதந்திரத்தை தருகிறது. யாரும் எந்த கருத்தையும் துணிந்து சொல்லலாம் என்கிற அந்த துணிவை தருவது ஜனநாயகம்தான். மாற்று கருத்தை சொல்ல முடியும் என்பதற்கு இடம் கொடுப்பது ஜனநாயகம்தான். எதிர்கருத்தை சொல்வதற்கு இடமளிப்பது ஜனநாயகம்தான். கலந்து பேச வேண்டும், கலந்து பேசி ஒரு முடிவை எடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட அமைப்பாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய தலைவனாக இருந்தாலும் அந்த அமைப்புக்குள்ளே விவாதம் நடத்த வேண்டும் என்பதற்கான இடத்தை தருவது ஜனநாயகம். பெண்கள் இன்றைக்கு கல்வி பெற முடிகிறது, அதிகாரத்திற்கு வர முடிகிறது என்றால் அதற்கான வழியை உருவாக்கியது, வாசலை திறந்தது ஜனநாயகம்தான். எனவே தேர்தல் களத்தில் வாக்களிப்பது மட்டுமல்ல, அதிகமான எண்ணிக்கை பெறுகிறவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தருவது மட்டுமல்ல, அதிக இடங்களில் வெற்றி பெற்றவர்கள் ஆட்சி அமைக்கலாம் என்று வழிவகை சொல்வது மட்டுமல்ல ஜனநாயகம். ஒவ்வொரு தனி மனிதனின் உணர்வுகளை மதிப்பதும் ஜனநாயகம். ஒவ்வொரு தனி மனிதனின் கருத்துக்களை அனுமதிப்பதும் ஜனநாயகம். எனவே ஜனநாயகம் என்பது இன்றைக்கு ஒரு புதிய உலகை படைப்பதற்கான ஒரு அரசியல் கோட்பாடாக மலர்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. விளிம்பு நிலை மக்களை அதிகாரமயப்படுத்தி வருகிறது. அப்படிப்பட்ட ஜனநாயகம் தேர்தல் அரசியலுக்கானது மட்டும் என்று கருதிவிடக்கூடாது. அனைத்து தளங்களிலும் ஜனநாயகம் இன்றைக்கு கோலோச்சுகிறது, தழைத்தோங்கி வளர்ந்திருக்கிறது. இல்லை என்றால் நம்மை போன்றவர்கள் இயக்கமே கட்ட முடியாது, தொழிற்சங்கங்களை உருவாக்க முடியாது, மாணவர் அமைப்புகளை உருவாக்க முடியாது, பெண்களுக்கான அமைப்புகளை உருவாக்க முடியாது, மனித உரிமைகளுக்கான அமைப்புகளை உருவாக்க முடியாது, விடுதலை வேண்டும் என்கிற போராட்டத்தை கையில் எடுக்க முடியாது. அனைத்துக்கும் அடிப்படையாக இருப்பது ஜனநாயகம் என்கிற கோட்பாடுதான். ஆகவே அதுவும் அரசியல் களத்தில் ஒரு மகத்தான கண்டுபிடிப்பாகவே, ஒரு விஞ்ஞானியின் கண்டுபிடிப்பு எவ்வளவு புரட்சிகரமான மாற்றத்தை சமூகத்தில் உருவாக்கி இருக்கிறதோ, அப்படி இந்த ஜனநாயகமும் மிகப்பெரிய அளவில் மனித குலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே ஜனநாயகத்தை நாம் குடும்பத்திலும் கடைபிடிக்க வேண்டும், கல்வி நிறுவனங்களிலும் கடைபிடிக்க வேண்டும், அரசியல் தளங்களிலும் கடைபிடிக்க வேண்டும். எங்கும் நிறைந்ததுதான் ஜனநாயகம். தேர்தலுக்கு மட்டுமல்ல, அரசியலுக்கு மட்டுமல்ல, மனித குலத்தின் வாழ்வில் அனைத்து தளங்களிலும் நிரம்ப பெற்று நிறைந்திருப்பது ஜனநாயகம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை பின்பற்றுவோம்.